மதங்கள் உருவான வரலாறு வேதாகம கண்ணோட்டத்தில். இன்றைய உலகில் ஏறத்தாழ 4300க்கும் மேலான மதங்கள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. இவைகள் எல்லாம் எப்பொழுது, யாரால் உருவாக்கப்பட்டன? இன்றைக்கு இருக்கும் அனைத்து மதங்களுக்கும் ஆரம்ப புள்ளியாக நோவாவின் பெருவெள்ள காலத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொளி முற்றிலுமாக வேதாகமத்தின் அடிப்படையில் காரியங்களை ஆராய்வதால் கிறிஸ்தவர்களல்லாத நண்பர்கள் யாரேனும் இதை பார்ப்பீர்களானால் அந்த கண்ணோட்டத்திலேயே பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். எவர் மதத்தையும் தாழ்த்தி கிறிஸ்தவத்தை உயர்த்துவது எங்கள் நோக்கமுமல்ல, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. கிறிஸ்தவ நண்பர்களோடு வேதாகம ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதே இந்த காணொளியின் நோக்கம். நோவாவின் பெரு வெள்ள காலத்திற்கு முன்பாக இருந்த மதங்கள் எல்லாம் நோவா பின்பற்றின மதத்தை தவிர மற்றவை எல்லாம் பெரு வெள்ளத்தோடு முற்றிலுமாக அழிந்து போய்விட்டபடியால் இப்பொழுது இருக்கும் எல்லா மதங்களும் நோவாவின் பேழையிலிருந்த அவர் வம்சத்தின் மூலமாகவே தோன்றியிருக்கும் என்பதாலேயே நோவாவின் பெரு வெள்ளக்காலத்தை ஆரம்ப புள்ளியாக எடுத்துக் கொள்ளுகின்றோம். நோவாவும் அவர் குடும்பமும் யெகோவா தேவனை ஆராதித்து வந்தவர்கள். அப்படி இருக்க மற்ற மதங்களை உருவாக்கினது யார்? நோவாவோடு பேழையில் அவருடைய 3 பிள்ளைகளும் அவர்கள் மனைவிகளும் இருந்ததாகவும் பெருவெள்ளத்திற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்ததாகவும் வேதாகமம் சொல்லுகின்றது. அந்த மூவர் காம், ஷேம், யாபேத். இதில் காம் என்பவனின் வம்சம் நோவாவினால் சபிக்கப்பட்டது. அந்த காமின் வம்சத்தில் வந்தவன்தான் நிம்ரோத். இவனைப் பற்றி ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்தில் இப்படியாக வாசிக்கின்றோம். கூஷ் நிம்ரோதை பெற்றான். இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான். இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாயிருந்தான். இந்த நிம்ரோத்தான் முதன் முதலாக ராஜாவாக ஒரு ராஜ்யத்தை அரசாண்டவன் என்று வேதம் சொல்லுகின்றது. அவன் சினையார் தேசத்தில் உள்ள Babel, ஏரே, அக்கா, கல்னே என்னும் இடங்களை ஆண்டதாகவும், அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டுப் போய் நினிவேயையும் ரெகோபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரெசேன் என்னும் பெரிய பட்டணத்தை கட்டினான் என்றும் வாசிக்கின்றோம். இதை பார்க்கும் நாம் அவனை பற்றி பெருமையாக வேதாகமம் எழுதியிருப்பதாக நினைத்திருப்போம். ஆனால் ஹீப்ரு மொழியில் நிம்ரோத் என்றால் ரிபல், கலகக்காரன் என்று இருக்கிறது. தேவன் மனிதர்களை பலுகி பெருகி பூமியை நிரப்பும்படி கட்டளை கொடுத்தார். அதாவது ஜனங்கள் பூமி எங்கும் பரவி சென்று பூமியை பண்படுத்தி அவர்கள் பெருக வேண்டும் என்பதே தேவதிட்டம்.
தேவன் என்ன நோக்கத்திற்காக பூமியில் மனிதனை படைத்தார் என்பதை ஏற்கனவே விழுந்து போன தேவதூதன் என்ற காணொளியில் விரிவாக பார்த்திருந்தோம். நீங்கள் அதை தவறவிட்டிருந்தால் அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏதேன் தோட்டத்திலும் தேவன் மனிதன் பலுகி பெருகி பூமியை நிரப்பும்படி கட்டளையிட்டிருந்தார் என்று ஆதியாகமம் 1:28 வசனத்திலும் பார்க்கின்றோம். ஆனால் அந்த தேவ திட்டத்திற்கு விரோதமாக நிம்ரோத், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறிப் போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்று சொல்லி தன்னுடைய ராஜ்யத்தை கட்டினான். ஏற்கனவே பாவம் செய்த மக்களை தேவன் வெள்ளத்தினால் அழித்தது போல மறுபடியும் வெள்ளம் வந்தால் தப்பித்துக் கொள்ளும்படியாகவும் மிக உயரமான Babel கோபுரத்தையும் கட்டினான். இந்த நிம்ரோத் தான் இன்றைக்கு இருக்கும் பல மதங்களுக்கு தந்தை. இவன் உருவாக்கின மத வழிபாட்டு முறைகளே இன்றும் பல மதங்களில் பின்பற்றப்படுகின்றன. வான ஜோதிடம், பல வகையான தாந்திரிக வழிபாடுகள், மனித பலிகள் போன்ற பல மூட வழக்கங்கள் நிம்ரோத்தின் காலத்தில் உருவானதாக வரலாற்றாசிரியர்கள் நம்புகிறார்கள். இவனுடைய அகால மரணத்திற்கு பிறகு அவருடைய மனைவி செமிராமிஸ் என்பவள் அவன் இடத்திற்கு வந்து அவன் ராஜ்யத்தை ஆண்டு வந்தாள். யார் இந்த செமிராமிஸ்? இன்று பல மதங்களில் இருக்கும் பெண் தெய்வங்களுக்கு முன்னோடியாக அறியப்பட்டவள் இந்த செமிராமிஸ். இவள் நிம்ரோத்தின் தந்தையான குஷ் என்பவரின் மனைவியாய் இருந்தவள். ஆனாலும் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன் மகன் நிம்ரோதை திருமணம் செய்து கொண்டாள் என்று பிரபல சரித்திர ஆய்வாளர் அலெக்சாண்டர் ஹிஸ்லா பதிவு செய்கின்றார். நிம்ரோத் மரித்து போகவில்லை என்றும் அவன் கடவுளாக மாறி சூரியனை அடைந்து விட்டான் என்றும் இனி அவன் சூரிய கடவுளாக வணங்கப்பட வேண்டுமென்று சொல்லி சூரிய வணக்க வழிபாட்டை உருவாக்கினாள். அவனை பிரதான கடவுள் என்றும் சூரிய வணக்கமே முதன்மையானது என்று நிறுவி மக்களை அப்படியே வணங்க செய்தாள். நிம்ரோதை சூரிய கடவுளாக மாற்றிவிட்டதால் தானும் ஒரு சாதாரண பெண் அல்லவென்றும் தான் வானத்தின் நிலவிலிருந்து ஒரு முட்டை வடிவில் யூப்ரடிஸ் நதியில் விழுந்து குழந்தையாக பிறந்த ஒரு நிலவு தேவதை என்றும் தன்னை விண்ணரசி அல்லது வானராக்கினி என்று அழைக்க வேண்டும் என்றும் அறிவித்துக் கொண்டாள். இவளை பற்றிதான் எரேமியா தீர்க்கதரிசி இப்படியாக எச்சரித்தார். அவர்கள் வானராக்கினிக்கு பணியாரங்களை சுடும்படி பிள்ளைகள் விறகு பொறுக்குகிறார்கள், பிதாக்கள் நெருப்பு மூட்டுகிறார்கள், ஸ்திரீகள் மாப்பு செய்கிறார்கள். வானராக்கினிக்கு தூபங்காட்டவும் அவளுக்கு பானபலிகளை வார்க்கவும் நாங்கள் நேர்ந்து கொண்ட பொருத்தனைகளை எவ்விதத்திலும் செலுத்துவோம் என்று நீங்களும் உங்கள் ஸ்திரீகளும் உங்கள் வாயினாலே சொல்லி உங்கள் கைகளினாலே நிறைவேற்றினீர்கள்.
ஜனங்கள் எல்லோரும் நிம்ரோத்தை சூரிய கடவுளாகவும் செமிராமிஸை பெண் நிலவு தெய்வமாகவும் வணங்கத் தொடங்கினார்கள். அரசாளும் ராஜா ராணிகள் தெய்வமாக போற்றப்படும் எகிப்திய ரோமானிய பாரம்பரியத்தின் தொடக்கம் இதுவே. இந்த சூழ்நிலையில் நிம்ரோத்தின் மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட ஒரு தவறான உறவினால் செமிராமிஸ் கருவுற்றாள். எங்கே அந்த உண்மை வெளியில் தெரிந்தால் தன் செல்வாக்கு போய்விடுமோ என்று பயந்து அந்த உண்மையை மறைக்க தன்னுடைய மதகுருவின் உதவியோடு ஒரு கதை உருவாக்கினாள். அதாவது, சூரிய கடவுளான நிம்ரோத் தன்னுடைய சூரிய ரேகையின் சக்தி கொண்டு தன்னை கருவுற செய்தான் என்றும், நிம்ரோத்தே மறுபடியும் தன் வயிற்றில் குழந்தையாக பிறக்கப் போகின்றான் என்றும், அந்த குழந்தை இனி குழந்தை தெய்வமாக வணங்கப்பட வேண்டும் என்று அறிவித்தாள். அந்த குழந்தைதான் தம்முஸ். இவனை பற்றிதான் எசேக்கியேல் 8:14 வசனத்தில் அங்கே தம்மூசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரிகள் உட்கார்ந்திருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இப்படி உருவாக்கப்பட்ட பாபிலோனிய மதத்தில் ஒரு திருத்துவ அமைப்பு இருக்கும். ஒரு பிரதான ஆண் தெய்வம், அதாவது தந்தை கடவுள், ஒரு பெண் தெய்வம், அதாவது தாய் தெய்வம், மற்றும் ஒரு குழந்தை தெய்வமும் இருக்கும். பிரதான ஆண் தெய்வம் சூரிய கடவுளாகவும், பெண் தெய்வம் நிலவு தெய்வமாகவும், குழந்தை தெய்வம் நட்சத்திரமாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். இதைப் போலவே தாய்சேய் வழிபாடு, சிலை வழிபாடு, பல தெய்வ வழிபாடு, இயற்கை வழிபாடு, சாதாரண மக்கள் இறை வழிபாடு செய்யக்கூடாதபடி நடுவில் நிற்கும் மதகுருமார்கள் போன்ற பல மத முறைமைகளின் வேர் நிம்ரோத் மற்றும் செமிராமிஸின் பாபிலோனிய மதம்தான். Babel கோபுரத்தில் தேவன் மனித பாஷைகளை தாறுமாறாக்கி பல மொழிகளை உருவாக்கின போது ஜனங்கள் பல இடங்களுக்கு சிதறிப்போனார்கள். அப்படி போனவர்கள் தங்களோடு பாபிலோனிய மதத்தையும் அதன் வழிபாடுகளையும் கொண்டு சென்றார்கள். இடங்கள் மாறியிருக்கலாம், தேசங்கள் மாறியிருக்கலாம், பெயர்கள் மாறியிருக்கலாம், வழக்கங்கள் சற்றே மாறியிருக்கலாம். ஆனால் மதத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சர் மாறாமல் அப்படியே தொடர்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது பாபிலோனில் தொடங்கின தாய்சேய் வழிபாடு. தாயாக செமிராமிஸ், குழந்தையாக தம்மூஸ். இந்த அமைப்பு உங்களுக்கு புதிதல்ல, நீங்கள் பல இடங்களில் பார்த்திருப்பதுதான். இந்த தாய்சேய் வழிபாடு பாபிலோனிலிருந்து போனீசியாவிற்கு பரவியது. இங்கே இவர்கள் அஸ்தோரேத் மற்றும் தம்மூஸ் என்ற பெயர்களில் வணங்கப்பட்டார்கள். போனீசியாவிலிருந்து பரவி ஆசியா மைனர் பெர்கமோஸ் நகரில் வேரூன்றியது. இதைதான் வெளிப்படுத்தல் 2:13 வசனத்தில் உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் அறிவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அங்கிருந்து எகிப்து சென்ற இந்த தாய்சேய் வழிபாடு ஐசிஸ் மற்றும் ஹோரஸ் என்ற பெயர்களில் தொடர்ந்தது.
கிரேக்கத்தில் இது அஃப்ரோடைட் மற்றும் ஈராஸ் என்று பெயர் மாறியது. ரோமர்கள் இவர்களை வீனஸ் மற்றும் கியூபிட் என்ற தெய்வங்களாக வணங்கினார்கள். சீனாவில் இந்த தாய் மதர் ஷீங் மூ மற்றும் அவளது பிள்ளை என்ற பெயர்களில் வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. இந்தியாவிலும் தேவகி மற்றும் கிருஷ்ணர் ஆகியோருக்கிடையிலான தாய்ச்சேய் வழிபாடு காணப்படுகிறது. இதுபோன்ற தாய்ச்சேய் வழிபாடுகள் பல கலாச்சாரங்களில் காணப்பட்டாலும் சில வரலாற்று ஆய்வாளர்கள் மடோனா மற்றும் குழந்தை இயேசுவின் படங்களை பாபிலோனிய தாய்ச்சேய் வழிபாட்டு அமைப்பின் ஓர் தொடர்ச்சியாக பார்க்கின்றனர். இக்கண்ணோட்டம் அனைத்து கிறிஸ்தவ பிரிவுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. இருப்பினும் இது வரலாற்று மற்றும் ஆய்வுசார் நோக்கிலிருந்து முன்வைக்கப்படும் ஒரு பார்வையாக இருக்கிறது. இது ஒரு விமர்சனமோ அல்லது திட்டவட்டமான குற்றச்சாட்டோ அல்ல, ஆனால் புரிதலை அதிகரிக்க முயலும் வரலாற்று பார்வை மட்டுமே. ஆனால் இந்த ஒப்புமைகளின் பின்னணி என்ன என்பது குறித்து மேலான புரிதலை பெறும் நோக்கத்துடன் இது போன்ற விஷயங்களை விரிவாக வேறொரு காணொளியில் எடுத்துரைக்க உள்ளோம். அடுத்ததாக நீங்கள் பார்ப்பது பாபிலோனிய மதத்தின் அதன் திருத்துவ அமைப்பான தந்தை தெய்வம், தாய் தெய்வம் மற்றும் குழந்தை கடவுள் என்ற மூன்று தள அமைப்பு மாறாமல் தொடர்ந்த சான்றுகள். பாபிலோனில் தந்தை கடவுள் நிம்ரோத், தாய் தெய்வம் செமிராமிஸ், மறுபடியும் பிறந்த குழந்தை தெய்வம் தம்முஸ். எகிப்தில் சூரிய கடவுள் ரா, தாய் தெய்வம் ஐசிஸ், குழந்தை தெய்வம் ஹோரஸ். கிரேக்கத்தில் தந்தை கடவுள் சியூஸ், தாய் தெய்வம் ஆர்டெமிஸ், குழந்தை தெய்வம் அடோனிஸ். ரோமில் தந்தை கடவுள் ஜூபிடர், தாய் தெய்வம் டயானா, குழந்தை தெய்வம் அப்பல்லோ. வட ஐரோப்பாவில் தந்தை கடவுள் ஓடின், தாய் தெய்வம் யொரோ, குழந்தை தெய்வம் தோர். இப்படி பல விதங்களில் இந்த பாபிலோனிய மதம் இன்றும் எங்கும் வெவ்வேறு பெயர்களில் வியாபித்திருக்கின்றது. இந்த மதத்தை பற்றிதான் வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் 18ஆம் அதிகாரத்தில் மேலும் இரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதைக் கண்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை குறித்துதான் விரிவாக விரைவில் வேறொரு தலைப்பில் தொடரவிருக்கின்றோம். இணைந்திருங்கள் எங்களோடு அதுவரை.